தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் உற்று நோக்குகின்ற ஒரு மாநிலமாக தமிழ் மாநிலத்தை உருவாக்கி இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் தமிழகத்திலே இருந்துதான் புறப்பட்டாக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை தமிழனின் குரலை உயர்த்தி பிடித்திருக்கின்ற ஒரே தலைவராக விளங்குகின்றவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் ஆவார்கள். இன்றைக்கு தமிழனுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால், தமிழகத்துக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால், தமிழ் இனத்துக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால், முதல் குரல் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலே இருந்து வரும் தலைவர் தளபதியின் குரலாக இருக்கும். அப்படிப்பட்ட தமிழர்களை தன் சகோதரர்களாக நேசிக்கின்ற ஒரு அற்புதமான தலைவரை இன்றைக்கு நாம் நம்முடைய முதலமைச்சராக பெற்றிருக்கிறோம் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்ற பெருமை என்பதை நாம் எல்லோரும் அறிந்தாக வேண்டும். இன்னும் சொல்ல போனோமையானால் இன்றைக்கு நாட்டிலே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கு எதிர்ப்பு குரலை, நியாயமான எதிர்ப்பு குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் ஆவார்கள். முதலாவதாக எடுத்துக்கொண்டோமையானால் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அந்த முழக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கொண்டு வந்தது. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக இன்றைக்கு பல வழிகளிலே ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற கொள்கை தோல்வி அடைந்த ஒன்று, தோற்று போன ஒன்று. அதற்கு உதாரணம் 1952. 1952 இந்தியாவினுடைய ஒன்றிய அரசுக்கும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்திலே தான் தேர்தல் நடந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் 1952 நடந்தது. ஆனால் அது தோல்வியடைந்த காரணத்தாலே தான் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு தேதிகளிலே பல்வேறு ஆண்டுகளிலே இன்றைக்கு தேர்தலை நடத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இங்கே வாக்களித்து ஆட்சிக்கு வருகின்றவர்கள் 5 ஆண்டு நாங்கள் ஆட்சி நடத்த வேண்டும் என்று கேட்டுத்தான் வாக்கு கேட்பார்களே தவிர, எங்களுக்கு எஞ்சியுள்ள காலம் 2 ஆண்டு காலம், 3 ஆண்டு காலம், அதற்கு வாக்களியுங்கள் என்று கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அந்த கொள்கை முதன் முதலாக 52 அறிமுகப்படுத்தப்பட்டது. அது தொடர் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பது நம் கண் முன்னாலே இருக்கக்கூடிய வரலாறு. அந்த வரலாற்றை மறந்துவிட்டு மீண்டும் அந்த பழைய பல்லவியை பாடுவதற்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சிக்கின்றது.
இன்னொன்று, இன்றைக்கு அவர்கள் சொல்லுகின்ற பிரச்சனை தொகுதி மறுவரை பிரச்சனை. கேட்கிறார்கள், நாங்கள் எங்கே சொன்னோம் தொகுதி மறுவரை செய்ய போகிறோம் என்று கேட்கின்றவர்களுக்கு நாங்கள் சொல்வது, 1952ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது, தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. 7.1 லட்சம் மக்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. அதே போல 1962 மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது. 72 மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டு அன்றைக்கு 10,01,000 மக்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்கின்ற கணக்கு அன்றைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு 41 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த தமிழ்நாடு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியதனுடைய விளைவு 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நம்முடைய எண்ணிக்கை குறைந்தது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய உண்மை. எனவே ஒரு அரசாங்கம் தருகிற திட்டத்தை இந்திய நாட்டினுடைய நலனை கருத்திலே கொண்டு இந்தியா முன்னேற வேண்டும், இந்தியா பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டும், அதற்கு குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அவசியம் என்று அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமுல்படுத்தியதாலே நமக்கு கிடைத்த தண்டனை 2 நாடாளுமன்ற தொகுதிகள் குறைந்தன. உடனே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பிரச்சனையை கையிலே எடுத்து 1971ஆம் ஆண்டு சென்சஸ் அடிப்படையிலே 1976 அன்றைக்கு எமர்ஜென்சி காலத்திலே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த நேரத்திலே ஒன்றை சொன்னார்கள், ஒரு திட்டத்தை சொன்னார்கள். அரசியல் சட்டத்திலே திருத்தத்தை கொண்டு வாருங்கள், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமுல்படுத்தியதாலே பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் அவர்கள் தங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை இழக்க மாட்டார்கள் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை தாருங்கள் என்று கேட்டவுடன் அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அரசியல் சட்ட திருத்தம் 42 கொண்டு வந்து அதன் மூலமாக 25 ஆண்டு காலத்துக்கு இதே இடஒதுக்கீடு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தாலும் இதே 543 என்கின்ற எண்ணிக்கை, இதே தமிழ்நாட்டுக்கு 39 என்கின்ற எண்ணிக்கை தொடரும் என்கின்ற அரசியல் சட்டத்திலே திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அது 25 ஆண்டுகளிலே முடிவுறுகிற பொழுது 2001 பாரத பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் தலைவர் கலைஞருடைய வேண்டுகோளை ஏற்று தொகுதி மறுவரை செய்யப்படும், மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும், ஆனால் தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறையாமல் மறுவரை செய்யப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை ஏற்று இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக அமுல்படுத்திய மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்கின்ற அந்த உன்னத நோக்கத்திலே இன்னும் 25 ஆண்டு காலத்துக்கு அன்றைக்கு கொண்டு வந்த அரசியல் சாசன சட்ட திருத்தம் 42 தொடர்ந்து நீடிக்கும் என்று அரசியல் சாசன சட்டம் 84 திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அந்த 84வது திருத்தத்தின்படி 2026 டெட்லைன். 2026 ஒன்றிய அரசு ஏதாவது முடிவெடுத்தாக வேண்டும். எனவே முன்னரே விழித்து கொண்டால்தான் வருமுன் காப்போம் என்கின்ற திட்டத்தை தலைவர் கலைஞர் எதற்காக கொண்டு வந்தார்? நமக்கு நோய் வந்து விட்டால் அதை முன்னாலே கண்டுபிடித்து விட்டால் அதை தீர்த்து கொள்ள முடியும். வந்தபின் பார்ப்பது ஒன்று, வருமுன் காப்பது ஒன்று. வருமுன் காக்கின்ற நடவடிக்கையாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எந்தெந்த மாநிலங்கள் இந்த புதிய இடஒதுக்கீட்டு கொள்கை மக்கள் தொகை அடிப்படையிலே கொண்டு வந்தால், அந்த தொகுதி மறுவரை செய்யப்பட்டால் எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுமோ அந்த மாநிலங்களுடைய கட்சிகளை எல்லாம் அழைத்து, பாரதிய ஜனதாவும் வரமாட்டாங்க, மற்ற கட்சிகளை எல்லாம் அழைத்து நாம் நம்முடைய மாநிலத்தின் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும், டெல்லியிலே நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு போதுமான எண்ணிக்கையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாக வேண்டும், அந்த எண்ணிக்கை குறைந்துவிடக்கூடாது. எனவே 2026 அடுத்து ஒரு 25 அல்லது 30 ஆண்டுகளுக்கு அரசியல் சாசன சட்டம் 42, 84 இவைகள் கொண்டு வந்த அதே திருத்தம் தொடர்ந்து நீடிக்க செய்து இதே 543 தொகுதிகள் இருக்க வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தட்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கட்டும், தொகுதி மறுவரை செய்யப்படட்டும், ஆனால் தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடவோ குறைக்கவோ கூடாது என்கின்ற உத்தரவாதத்தை தாருங்கள் என்று கேட்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். நாம் நம்முடைய உரிமையை எதற்காக விட்டுக் கொடுக்க வேண்டும்? இந்திய அரசாங்கம் அறிவித்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக அமுல்படுத்தியதற்காக நாம் தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? நாம் இருவர் நமக்கு இருவர், அதே போல் நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்கின்ற அந்த அளவுக்கு குடும்ப கட்டுப்பாட்டை நாம் அமுல்படுத்துகிறோமே, அதற்கு தண்டனை தர வேண்டுமா? பரிசு தர வேண்டுமே தவிர, பாராட்டு தர வேண்டுமே தவிர தண்டனை தரக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்து இன்றைக்கு 8 மாநிலத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் முதலமைச்சர்களையும் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்துக்கு வரவழைத்து நாளைய தினம் அவர்கள் மூலமாக ஒரு கூட்டத்தை நடத்தி பொதுவாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் மூலமாக மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு நீங்கள் எந்த வகையிலும் குறைப்பு எங்களுடைய தொகுதிகளை குறைக்கக்கூடாது என்கின்ற உத்தரவாதத்துக்காகத்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட இருக்கிறது. உடனே அமித்ஷா சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? நாங்கள் தென் மாவட்டங்களிலே தொகுதிகளை குறைக்க மாட்டோம் என்று. இதே அமித்ஷா வட மாவட்டங்களிலே, அதாவது எங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படவில்லையோ அந்த மாநிலங்களிலே மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களிலே நாங்கள் தொகுதிகளை கூட்ட மாட்டோம் என்று அறிவிக்க அவர் தயாரா? தென் மாநிலங்களுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற ஒன்றிய உள்துறை அமைச்சர் எங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படாமல் மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுத்தப்பட்டு மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதோ, உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களை உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமேயானால் அங்கெல்லாம் இப்போது இருக்கக்கூடிய இதே 80 தொகுதி 42 தொகுதி என்று இருக்குமா? அது கூட கூட கூட்டப்பட மாட்டாது, அதிகரிக்காது என்று உத்தரவாதம் தர தயாராக இருக்கிறாரா? ஏதோ பச்சை பிள்ளைகளை ஏமாற்றுவது போல நாங்கள் தென் மாநிலங்களுக்கு சீட்டை குறைக்க மாட்டோம், தொகுதிகளை குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற நீங்கள் ஏன் வட மாநிலங்களுக்கு நாங்கள் அந்த இடங்களை குறைக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு, உங்களுக்கு கூட்ட மாட்டோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு ஏன் அந்த தைரியம் இல்லை? எனவேதான் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் என்ன உங்களுக்கு ஆட்சேபம்? இந்த 543 இன்னும் ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் நீடியுங்கள். நாங்கள் குடும்ப கட்டுப்பாடை அமுல்படுத்தியதாலே எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம், எங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அதிலிருந்து மீள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய உரிமைகள் விட்டு கொடுக்கப்பட கூடாது. தென் மாநிலங்களுடைய பங்களிப்பு என்பது இன்றைக்கு பாராளுமன்றத்திலே 23.5% அளவுக்கு இருக்கின்றது. இந்த திட்டம், இந்த தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டு தொகுதிகளை 880ஆக உயர்த்தினால் 19% வரும். இதே 543க்குள்ளே வைத்து தொகுதிகளை கூட்டினால் குறைத்தால் கிட்டத்தட்ட 18% வரும். எனவே எங்களுடைய 23.4% அது தொடர்ந்து இருந்தாக வேண்டும். தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது என்பதுதான் எங்களுடைய உரிமை குரல். நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக குரல் எழுப்புவது தவறா? இதைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். தமிழன் தன்னுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டார். தென்னாடு தன்னுடைய தென்னிந்தியா தன்னுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காது. நாங்கள் உங்களுடைய நல்ல திட்டங்களை அமுல்படுத்தியதாலே ஏற்பட்ட பாதிப்புகளை நிச்சயமாக அதனால் ஏற்படுகிற நஷ்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது நியாயம். நியாயத்தை செய்யுங்கள் என்று கேட்டால் உங்களுக்கேன் வருகிறது கோபம் என்பதுதான் நம்முடைய இன்றைய கேள்வி. இதைத்தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நாம் இன்றைக்கு தொகுதி மறுவரை குறித்தும் போராடி கொண்டிருக்கின்றோம். மும்மொழி திட்டத்தை அமுல்படுத்தாதே என்று சொல்லி எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு வேண்டாம்.
மற்ற மாநிலங்கள் எப்படி வேண்டாலும் சொல்லிக் கொள்ளட்டும். இங்கே அன்புக்குரிய சகோதரர் பேராசிரியர் சபாபதி மோகன் அவர்கள் சொன்னார்களே, அதை போல வட இந்தியாவிலே மும்மொழி சொல்லுகிறீர்களே, எந்த மாநில உத்தரப்பிரதேசத்தில் மும்மொழி படிக்கிறார்களா? பீகாரில் மும்மொழி படிக்கிறார்களா? பெயரளவுக்கு போட்டுவிட்டு இந்தி தான் ஒவ்வொருவரும் படித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர ஆங்கிலமும் படிப்பதில்லை, வேறு மொழியும் படிப்பதில்லை. நாங்கள் ஆங்கிலம் தமிழ் இரண்டு எங்களுக்கு போதும், எங்களுக்குள்ளே எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள தமிழ் போதும், தொடர்புக்கு ஆங்கிலம் போதும் என்று சொல்லுகிறோம். அதிலே என்ன தவறு இருக்கிறது? இன்னும் சொல்ல போனவையானால் சைனாவையும் ஜப்பானையும் எடுத்துக்கொண்டீர்கள் ஆனால் ஜப்பானில் ஜப்பானிய மொழிதான் பேசப்படுகிறது, சைனாவில் சைனா மொழிதான் பேசப்படுகிறது, சீன மொழிதான் பேசப்படுகிறது. ஆனால் அவர்கள் இன்றைக்கு உலகமே வியக்கும் அளவுக்கு தொழில்துறையிலே முன்னேறி இருக்கிறார்களா இல்லையா? ஒரு மொழியை வைத்துக்கொண்டு அவர்களாலே முன்னேற முடியும் என்கின்ற பொழுது தமிழன் இரண்டு மொழியை வைத்துக்கொண்டு முன்னேற முடியுமா முடியாதா? இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களை பார்த்தீர்களேயானால் தமிழ்நாடு தமிழர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்க தரக்கூடியவர்களாக உலக நாடுகளிலே இன்றைக்கு ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த இருமொழி கொள்கைதான் காரணமே தவிர வேறொன்றுமல்ல. மூன்றாவது மொழியை ஏன் கட்டாயமாக திணிக்கிறீர்கள்? நாங்கள் இந்திக்கு எதிரிகள் அல்ல, இந்தி பேசுகின்றவர்களுக்கு எதிரிகள் அல்ல. ஆனால் கட்டாயமாக எங்கள் மீது இன்னொரு மொழியை திணிக்காதே என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். அதிலே என்ன தவறு? எனவேதான் இந்தியை திணிக்காதே. நாங்கள் எந்த விருப்பமும் எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும். அதற்காக நீங்கள் இப்பொழுது 2900 கோடி ரூபாயை நிறுத்தி இருக்கிறீர்கள். நிறுத்துங்கள். அதையும் தாங்குகிற சக்தி தமிழனுக்கு உண்டு, எங்களுடைய முதலமைச்சருக்கு உண்டு. தாங்குவார், தாங்கி பிடிப்பார், தமிழர்களை காப்பாற்றுவார், தமிழகம் கல்வியிலே முன்னேறிய மாநிலமாக மாற்றி காண்பிப்பார். இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையிலே அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டிருப்பது பள்ளிக்கல்வித்துறைக்குத்தான் என்று சொன்னால் ஆரம்ப கல்வியிலே நாங்கள் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. உயர்கல்வி படிக்கின்றவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக புதுமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் 1000 ரூபாய் தந்து இன்றைக்கு கல்லூரிக்கு செல்லுகின்ற மாணவிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்தி இருக்கின்றோம். இந்தியாவிலேயே 41% பெண்கள் வேலை பார்க்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இதெல்லாம் எங்களாலே சவால் விட்டு சொல்ல முடியும். இந்த அளவுக்கு தமிழகத்துடைய பெருமையை உயர்த்தி நம்பர் 1 தமிழ்நாடு, நம்பர் 1 முதலமைச்சர் என்கின்ற நிலைக்கு உயர்த்தி இருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவருக்கு பின்னாலே தமிழகம் இருக்க வேண்டும். அதன் மூலமாக தமிழ் சமுதாயம் உயரும், தமிழன் உயர்வான், தமிழனுடைய வாழ்வு உயரும். அதற்காக நீங்கள் எல்லாம் தலைவர் தளபதியினுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.